வணக்கம். இன்றைய mukkiya seithigal. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் செயலாளராக பிரதீப் யாதவ் அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார். சொத்து வரி உயர்வை திரும்பப் பெற வலியுறுத்தி வருகின்ற அக்டோபர் 8ஆம் தேதி அதிமுக மனித சங்கிலி போராட்டம் நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு உளுந்தூர்பேட்டை வரை 8 வழி தடமாக தரம் உயர்த்த வேண்டும் என்று டெல்லி ஆய்வுக் கூட்டத்தில் அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். நாளை மறுநாள் காலை 8 மணிக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாடு பூமி பூஜை நடைபெறும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஷி ஆனந்த் அவர்கள் தெரிவித்துள்ளார். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நடிகர் ரஜினிகாந்த் அவர்களின் உடல்நலம் குறித்து தொலைபேசி வாயிலாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விசாரித்தார். கதர் உற்பத்தியில் ஈடுபட்டுள்ள கதர் நூற்போர் மற்றும் நெய்வோர் அனைவருடைய வாழ்விலும் உயர்வு ஏற்படுத்திட கதர் தொழிலுக்கு கை கொடுப்போம் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை முடிந்து வீடு திரும்பியுள்ளார். சென்னை எழும்பூரில் உள்ள மகாத்மா காந்தி சிலைக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். மேட்டுப்பாளையம் உதகை இடையே 2 நாட்களுக்கு பின் மீண்டும் மலை ரயில் சேவை தொடங்கியது. மருத்துவக் கல்லூரியில் முதல்வர்கள் பணியிடம் விரைவில் நிரப்பப்படும் என்று அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 400 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 56,800 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 101 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் ஒரு சில மாவட்டங்களில் இன்று முதல் அக்டோபர் 4ஆம் தேதி வரை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் வருகின்ற 8ஆம் தேதி தமிழ்நாடு அமைச்சரவைக் கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காந்தி ஜெயந்தி விடுமுறையொட்டி இன்று சென்னையில் புறநகர் ரயில்கள் ஞாயிற்றுக்கிழமை அட்டவணைப்படி இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை இயல்பை விட 111% அதிகமாக இருக்கும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. விமானப்படை தினத்தை முன்னிட்டு சென்னை மெரினா கடற்கரையில் விமானங்களின் சாகச ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. இன்று முதல் 9ஆம் தேதி வரை தேசிய விழிப்புணர்வு நடைபயணம் மேற்கொள்ள உள்ளதாக செல்வ பெருந்தகை அவர்கள் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு முடிவடைந்த நிலையில் இங்கு எந்த தொகுதிகளிலும் மறு வாக்குப்பதிவு தேவையில்லை என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் இன்று கோவை, நீலகிரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மற்றும் திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மதுவிலக்கு அமலாக்கப் பணியில் சிறப்பாக செயல்பட்ட 5 காவல்துறை பணியாளர்களுக்கு காந்தியடிகள் காவலர் விருது வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள டென்னிஸ் மைதானத்தில் பார்வையாளர்கள் மாடத்திற்கு தமிழ்நாட்டைச் சேர்ந்த டென்னிஸ் வீரர் அமித்ராஜ் அவர்களின் பெயரை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பெயர் சூட்டினார். வார விடுமுறை நாட்களை முன்னிட்டு 790 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது.
வருகின்ற அக்டோபர் 3வது வாரத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் நடைபெற்ற வாக்குப்பதிவில் மாலை 5 மணி நிலவரப்படி 65.48% வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. துணை முதல்வராக பொறுப்பேற்ற உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் நேரில் சென்று வாழ்த்து தெரிவித்துள்ளார். அமைச்சர் செந்தில் பாலாஜி மீது தொடரப்பட்ட வழக்கில் 2202 பேர் சேர்க்கப்பட்டுள்ள நிலையில் முதல் கட்டமாக 100 பேருக்கு குற்றப்பத்திரிகை நகல் வழங்குமாறு சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வடகிழக்கு பருவமழையொட்டி சென்னை மாநகராட்சி பகுதியில் 1311 விளம்பர பலகைகள் அகற்றப்பட்டுள்ளது. நடிகர் ரஜினிகாந்த் அவர்களின் உடல்நிலை சீராக உள்ளதாக அப்போலோ மருத்துவமனை நிர்வாகம் தகவல் தெரிவித்துள்ளது. தேசிய நெடுஞ்சாலை பணிகள் முன்னேற்றம் தொடர்பாக போக்குவரத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி அவர்களின் தலைமையில் டெல்லியில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் பங்கேற்று உரையாற்றினார். விருதுநகரில் நடந்த அரசு விழாவில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். சென்னை மெட்ரோ ரயிலில் செப்டம்பர் மாதத்தில் மட்டும் 92 லட்சம் பயணிகள் பயணம் செய்துள்ளனர் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் நேற்று ஒரே நாளில் 5 கோடி ரூபாய் காணிக்கையாக கிடைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 19 கிலோ எடை கொண்ட வணிக சிலிண்டரின் விலை 48 ரூபாய் அதிகரித்து 1903 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மேலும் வீட்டு உபயோகத்திற்கான சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலையில் மாற்றம் எதுவும் இல்லை. மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவு வினாடிக்கு 3284 கன அடியிலிருந்து 12,763 கன அடியாக அதிகரித்துள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.